தினமும் காலையில் கொஞ்சம் பாதாம் பிசின் கண்டிப்பாக இதை சாப்பிடணும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக வந்து இதை பயன்படுத்தினாலே போதும். ஒரு சின்ன பீஸ் வந்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை காலையில் இளநீரில் கலந்தோ இல்லை பால் மோர் எதுலையாவது கலந்து நம்ம அந்த பாதாம் பீசினை காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி நீர் சுருக்கு, நீர் கடுப்பு இருக்குன்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நீர்முள்ளி குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இது பொதுவாகவே நமக்கு சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு பயன்படுது. இந்த நீர்முள்ளி குடிநீர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மூன்று கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் வந்த உடனே அதை வடிகட்டி இந்த தண்ணீரை நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம குடிக்க குடிக்க தினமும் ஏதாவது ஒரு வேளை காலையிலையோ இல்லை மாலை நேரங்கள்லையோ ஏதாவது ஒரு வேளை இந்த நீர்முள்ளி குடிநீரை குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம், நீர் சுருக்கு, நீர் கடுப்பு இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வரும்.